எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைவராக தகுதியில்லாதவர் என்று பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் விமர்சித்துள்ளார். சுகாதார சீர்கேடு, திட்டங்களை செயல்படுத்தாதது உள்ளிட்ட மக்களின் கோபம் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் வெளிப்பட்டுள்ளதாக கூறிய அவர், ஆம் ஆத்மி காங்கிரசின் சந்தர்ப்பவாத கூட்டணியை உணர்ந்து மக்கள் நிராகரித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த தேர்தல் மூலம் ராகுல் காந்தி தலைவராக தகுதியில்லாதவர் என்று மீண்டும் நிரூபணமாகியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ராகுல் காந்தியினுடைய தலைமையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தேர்தல்களில் ப்ரூவ் செய்யப்பட்ட விஷயம், he is unfit to be a leader of a Congress party. Congress கட்சி ஒரு தேசிய கட்சி. ஆனால் தேசியத்திற்கும் ராகுல் காந்தியோட பேச்சுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்கா? முற்றிலுமாக தேச விரோத கருத்துக்களை பேசுகின்ற தலைவராக காங்கிரஸ் கட்சியிலே ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். அதனால் அவரோட கட்சியோட சித்தாந்தமே தெரியாத ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியில இருக்கின்றது துரதிருஷ்டவசமானது. அதனாலதான் காங்கிரஸ் மேல மக்களுக்கு நம்பிக்கை வரல.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் களம் கண்ட திமுக வேட்பாளர் சந்திரகுமார் வெற்றி பெற்றதற்கு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வெற்றிக்காக பாடுபட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தின் நண்பர்களுக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.